அனைவருக்கும் வணக்கம். TNPSC easy view சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம் இன்னைக்கு டுடேஸ் ப்ராப்ளமில் TNPSCயில் ரீசெண்டாக combined geology subordinate service exam வந்து இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்னைக்கு நடந்தது. அந்த எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஆப்டிடியூட் கொஸ்டின்ஸை தான் டுடேஸ் ப்ராப்ளமில் பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். சிக்ஸ்த் ஒன் பாருங்கள், இதுவும் Time&Work ரிலேட்டடான problem தான். ஃபிஃப்த் ஒன்னும் time and work related problem தான். Eight men can do a work in twenty days. After five days of work, four more join them. How many days will they take to complete the remaining work அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது எட்டு ஆட்கள் வந்து ஒரு வேலையை இருபது நாட்கள் வந்து செய்கின்றாங்க. ஐந்து நாட்கள் கழித்து நாலு ஆட்கள் வந்து கூடுதலாக வேலை செய்கிறாங்க அப்படின்னா மீதமுள்ள வேலையை முடிக்க எத்தனை நாட்கள் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு நம்ம ரெண்டு மெத்தடில் போடலாம். ரெண்டு மெத்தடுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு எந்த மெத்தட் ஈஸியாக இருக்கோ அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம இந்த மாதிரி ஆட்கள், நாட்கள், வேலை இதுக்கெல்லாம் வரும்போது நம்ம எப்பவுமே யூஸ் பண்ணுற ஃபார்முலா என்னது? டிஎம்டி டிவைட் பை டபிள்யூ. இந்த ஒரு ஃபார்முலா வச்சு நீங்கள் எல்லா கணக்கும் போடலாம். ஸோ டிஎம்டி பை டபிள்யூ, டிங்கிறது நாட்களை குறிக்கும், எம்ங்கிறது ஆட்களை குறிக்கும், இந்த டி அப்படிங்கிறது டைமு, நேரத்தை குறிக்கும், இந்த டபிள்யூ அப்படிங்கிறது ஒர்க்கு, வேலையை குறிக்கும். இப்போ இங்கே நம்மளுக்கு என்னென்ன கொடுத்துருக்காங்க? ஆட்கள் கொடுத்துருக்குறாங்க. எட்டு ஆட்கள், ஆட்கள் வந்து எட்டு ஆட்கள். ஒர்க் வந்து என்ன, ஒர்க்கை வந்து நம்ம கடைசியில் போட்டுக்கலாம். இருபது நாட்கள் டே கொடுத்துருக்காங்க. இங்கே டைமை பற்றி எதுவுமே சொல்லலை, அப்போ இதை மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். எட்டு ஆட்கள் வந்து இருபது நாட்களில் ஒரு வேலையை செய்கிறாங்க. அதுக்கப்புறமா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அஞ்சு நாள் கழித்து நான்கு ஆட்கள் கூடுதலாக வேலை செய்கிறாங்க. நாலு ஆள், இது கூட எட்டு ஆள் கூட மறுபடியும் ஒரு நாலு ஆள் செய்கிறாங்க. அப்போ எட்டு ப்ளஸ் நாலு அப்படிங்கிறப்ப இங்கே பன்னெண்டு வந்துடும். பன்னெண்டு ஆட்கள் இங்கே வந்து எத்தனை நாள் செய்கிறாங்க அப்படிங்கிறது தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இது நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த ஒர்க்கு வந்து நம்ம இதிலிருந்து கண்டுபிடிச்சிக்கலாம். இந்த ஒர்க்கு நம்ம கண்டுபிடிச்சிட்டோன்னா இந்த ஃபார்முலாவில் அப்படியே போட்டோம்னா ஆன்சர் கிடச்சிரும். இது ஒரு மெத்தடு. இந்த ஒர்க் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த எட்டு ஆட்கள் வந்து ஒரு வேலையை இருபது நாட்களில் செய்கிறாங்க. இப்போ அஞ்சு நாட்கள் வரைக்கும் இந்த எட்டு பேரும் செஞ்சுருக்கிறாங்க. அப்போ ஐந்து நாட்கள் செய்த வேலை எத்தனை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிங்கன்னா, ஐந்து நாட்கள் செய்த வேலை இந்த எட்டு ஆள்களும் எட்டு ஆட்கள் ஐந்து நாட்கள் செய்த வேலை எத்தனை அப்படிங்கிறத பார்த்தோம்னா அஞ்சு நாலு. ஓ இவ இந்த எட்டு ஆட்களோட ஒரு நாள் வேலை எத்தனை? One by twenty. அப்போ அஞ்சு நாள் வேலைங்கிறப்ப அஞ்சு இன்ட்டு ஒன் பை டுவெண்ட்டி போட்டோம்னா ஃபைவ் பை டுவெண்ட்டி கிடைக்கும். ஃபைவ் பை டுவெண்ட்டினா ஒன் பை ஃபோர் அப்படிங்கிறது கிடைக்கும். மொத்த வேலையில் ஒன் பை ஃபோர் ஒர்க்கு இந்த எட்டு ஆட்களும் வந்து அஞ்சு நாளில் செஞ்சு முடிச்சிட்டாங்க. அப்போ மீதமுள்ள வேலை எத்தனை இருக்கும்? மீதமுள்ள வேலை அப்படிங்கிறது உங்களுக்கு என்ன வரும்னா one minus one by four போடுவோம். அப்போ ஒன் மைனஸ் ஒன் பை ஃபோர்னால் த்ரீ பை ஃபோர். மீதமுள்ள ஒர்க் எத்தனை? ரிமைனிங் ஒர்க்கு ரிமைனிங் ஒர்க் வந்து த்ரீ பை ஃபோருக்கு. அப்போ இந்த இடத்துக்கு நம்ம என்ன போடணும்னா த்ரீ பை ஃபோர் போடணும். அப்போ இப்போ நீங்கள் இந்த டிஎம்டி பை டபிள்யூ இதில் சப்ஸ்டியூட் பண்ணீங்க அப்படின்னா டிங்கிறது டுவெண்ட்டி, எம்முங்கிறது எயிட்டு, இங்கே ஒர்க்கு வந்து ஒன்று. அதே மாதிரி இந்த சைடு போடுறப்ப இங்கே நம்ம டி தான் கண்டுபிடிக்கணும். இங்கே மென் வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்க? டுவெல் கொடுத்துருக்காங்க. டிவைட் பை ஒர்க் என்னது த்ரீ பை ஃபோர். இப்போ இதை நாம் டியை மட்டும் வச்சுட்டு மற்றதெல்லாம் இந்த சைடு கொண்டு வரணும். அப்போ டுவெண்ட்டி இன்ட்டு எயிட் இன்ட்டு இது வந்து இப்படியே வந்து டினாமினேட்டரில் எகெயின் ஃப்ராக்ஷனாக இருக்கும்போது நீங்கள் இப்படியே கொண்டு வந்துக்கலாம். த்ரீ பை ஃபோர் இது வந்து இங்கே வரும்போது டுவெல் ஆகும், இன்ட்டு டின்னு கிடைக்கும். இப்போ இதை சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா இது வந்து டூ டைம்ஸ் வரும். இதை அடித்தோம் அப்படின்னம்னா சிக்ஸு, இதை ரெண்டையும் அடித்தோம்னா இங்கே டூ, இது டென். அப்போ டி ஈக்குவல் டு என்ன கிடைக்குது? டென் டேஸ் அப்படின்னு கிடைச்சிருக்குது. அப்போ இவங்க வந்து பன்னெண்டு பேர் சேர்றப்ப இங்கே எத்தனை நாளில் முடிக்கிறாங்க? டென் டேஸில் முடிக்கிறாங்க. இது ஒரு மெத்தட். செகண்ட் மெத்தடில் பாருங்கள், மொத்தம் இவங்க எத்தனை அஞ்சு நாட்கள் வந்து வேலை செஞ்சு முடிச்சிருக்காங்க. ஐந்து நாட்கள் வந்து செய்து முடித்த நாட்கள். இதெல்லாம் உங்களுக்கு எழுதி தெரிஞ்சுக்கிறதுக்காக எழுதுறேன். செய்து முடித்த நாட்கள் எத்தனைன்னா ஐந்து நாட்கள். அப்போ மீதமுள்ள நாட்கள் எத்தனை? மீதமுள்ள நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது மைனஸ் அஞ்சு பதினஞ்சு. அப்போ ஃபிஃப்டீன் டேஸ் வந்து மீதி இருக்குது ரிமைனிங் ஒர்க்ஸு. அப்போ இதை நாம் எப்படி எழுதலாம்னா எட்டு ஆட்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க? எட்டு ஆட்கள் எத்தனை டேஸில் முடித்தாங்க? Fifteen days. அப்போ இங்கே நாலு ஆட்கள் சேர்த்துறாங்கல்ல, அப்போ பன்னெண்டு, இது எத்தனைன்னு கேட்கணும். அப்போ இங்கே வந்து ஆட்கள் இங்கே அதிகமாக இருக்கிறாங்க, எயிட் ப்ளஸ் ஃபோருங்கிறப்ப அதிகமாகறாங்க. அப்போ இது வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது? ஆட்கள் அதிகமாகும்போது நாட்கள் என்ன ஆகும்? கம்மியாகும். எதிர்மாறல்ல வருது. எதிர்மாறல்னா நாம் அப்படியே தான் போடுவோம். Eight by twelve into fifteen போடுவோம். இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா five threes are fifteen, four threes are twelve. இதை அடித்தோம்னா டூ, அப்போ five twos are ten, ten days அப்படிங்கிறது கிடச்சிருது. இப்போ இந்த சி தான் ஆன்சர். இது வந்து செகண்ட் மெத்தட். செகண்ட் மெத்தடில் என்ன பண்ணுறோன்னா இந்த அஞ்சு நாட்கள் செஞ்சுருக்கிறாங்கல்ல, அதையே வந்து இருபதுலேருந்து சப்ராக்ட் பண்ணிட்டோம்னா எட்டுக்கு பதினஞ்சு போட்டுட்டு பன்னெண்டு பேர் சேர்றப்ப எத்தனை பேருங்கிறத இப்படி கண்டுபிடிக்கிறோம். Thank you.